வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 ஏக்கரா தென்னந்தோப்புங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா தாராபுரத்துக்கு அடுத்து சின்னக்காம்பாளையங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா ஊரை ஒட்டியே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடுகள் தெரியுது பாருங்க, மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் வந்து 3.5 ஏக்கராங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு தனி போர்வெல், ஒரு தனி சர்வீஸ் வந்துருக்கு, ஃப்ரீ சர்வீஸுங்க. கரெக்டாக இங்கேருந்து தாராபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோமீட்டருங்க. இது எல்லாமே நாட்டு மரம் கிடையாதுங்க, டிஜேங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டர் வருங்க இந்த தோப்புக்கு. கிணத்தை காட்டுற பாருங்க, இதே கிணறுங்க. போருக்கும் சப் போட்டிருக்காங்க. தண்ணி எப்படி வருதுன்னு பார்த்துக்குங்க. தண்ணி மேலாலேயே இருக்குங்க எப்போவுமே. இந்த லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா தெம்பசையை பார்த்தீங்கன்னா ஒரு ஓடை ஒன்று போகுதுங்க. இதுக்கு பக்கத்தில் எல்லாமே வந்து அமராவதி பாசனங்க. இந்த லேண்டுக்கு மட்டும் அமராவதி பாசனம் இல்லைங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்கிறனால வந்து உங்களுக்கு இதுக்கு பாசனம் இல்லைங்க. ஆனால் எந்த வேசைக்கும் வந்து தண்ணி குறையாதுங்க.
எல்லாமே அளவு வயசு மரங்க. மொத்தம் 3.5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த 3 ஏக்கராக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்வெல் தான் இருக்குதுங்க. அந்த ஒரு போர்வெல் தான் அது எல்லாமே பாஞ்சிட்டு இருக்குங்க. ஒரு கிணறு ஒரு போர்வெல்லுங்க. இது அந்த போர்வெல்லுங்க. கம்பல்சரி இல்லைங்க, சப்பு தான் ஓடிட்டுருக்கு. சுற்றியும் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணிட்டு இருக்க ஏரியாங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க லேண்டு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.